அதிராம்பட்டினம் என்றாலே அழகுதான். ஆனால் கடற்கரை மட்டும் விதிவிலக்காக சேரும் சகதியுமாக புதர் மண்டி காட்சி அளித்தன. மக்களின் பயன்பாட்டிற்கு ஏற்றதாக இல்லை. இதனால் கவலை கொண்ட கைஃபா என்ற தொண்டு நிறுவனமும் அதிரை தீனுல் இஸ்லாமியா சங்கமும் முதலில் களம் இறங்கியது. அதன்பின் ஒன்றன் ஒன்றாக அனைத்து ஜமாத்துக்களும் என்ஜிஓக்களும் கரம் கோர்த்தன. சுற்றுலாத்தலமில்லாத அதிரை மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை பூர்த்தி செய்துள்ளதாக கைஃபா மற்றும் தொண்டு நிறுவனங்களுக்கு நன்றி பகிர்ந்துள்ளார்கள். மேலும் கடற்கரைக்கு செல்ல தரமான தார் சாலையும் மின் விளக்குகளையும் பொருத்தித் தர அரசு முன்வர வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. என் அன்பார்ந்த அதிரை உறவுகளே, நமது முன்னோர்கள் விட்டு சென்ற கடற்கரை முப்பத்தி ஐந்து ஆண்டுகள காலமாக இந்த கடற்கரை பராமரிப்பில் இல்லாத காரணத்தால் இன்று அதிராம்பட்டினம் மக்களாகிய நாம் மக்களுக்காக செய்யும் அற்புத பணிகள் இதை முன்னெடுத்து கடற்கரை தீனுல் இஸ்லாமிய நற்பணி மன்ற இளைஞர்களும் கைஃபா மற்றும் மில்க் மிஸ்ட் நிறுவனம் இணைந்து மூன்று நாட்களாக இந்த கடற்கரையை தூய்மை பணிகள் நடைபெற்று வருகிறது. இதற்கான செலவுகள் முதல் நாள் தீனுல் இஸ்லாமிய நற்பணி மன்ற இளைஞர்கள், இரண்டாவது நாள் கடற்கரை தெரு ஜமாத் மற்றும் நிர்வாகிகள், மூன்றாவது நாள் திருமக்கோட்டை அதிராம்பட்டினம் லயன்ஸ் கிளப் கௌரவ உறுப்பினர் டிபி கே ராஜேந்திரன் பரவாக்கோட்டை, நான்காவது நாள் சிபிடி உயிர்காக்கும் தோழர்கள் நான்கு பேர் நபர்கள் அறிவித்துள்ளார்கள். மற்றும் நமது நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் ஒரு நாளிற்கான செலவுகளை ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். இன்னும் எங்களுக்கு பொருளாதாரம் தேவைப்படும் காரணத்தினால் நம் சமூக சமுதாயத்தை சார்ந்த மக்கள் தாங்கள் அனைவரும் முன்னெடுத்து எங்களுக்கான எரிபொருள் மற்றும் டிரைவருக்கான படிக்காசு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயும் கொடுத்தால் இன்னும் சீரமைத்து இந்த மக்கள் பணிகளுக்காக இந்த கடற்கரையை அழகுபடுத்துவோம் என்று உங்களுக்கு நாங்கள் கூறுகிறோம்.
கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு நமதூர் கடற்கரையை காணும் வாய்ப்பை கைஃபாவும் அதிராம்பட்டினம் சம்சுல் தீனுல் இஸ்லாமியா நற்பணி மன்றமும் மற்றும் பல சமூக அமைப்புகளும் ஒன்றிணைந்து அதற்கான வாய்ப்பை உருவாக்கி தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்நேரத்திலே நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே சமயத்தில் இந்த புனரமைப்பு பணிகளை அவர்கள் செய்து கொடுத்து விடுவார்கள். அப்புறமாக பொதுமக்களாகிய நாமும் நமதூர் நகராட்சியும் அக்கறை கொண்டு இதனை கண்காணிக்க வேண்டும். இங்கு சமூக விரோத செயல்களோ இன்ன பிற அசம்பாவிதங்களோ நடக்காத வகையில் இதனை புனரமைத்து பாதுகாக்க வேண்டும். அதே சமயத்தில் தார் சாலை அமைத்து தெரு விளக்குகள் அமைத்து இதனை நம்முடைய பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். இந்த நேரத்தில் இதற்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக ஒரு விஷயத்தை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். மிகவும் பொருளாதார சிக்கலில் இந்த பணியை இவர்கள் மேற்கொண்டு வருகிறார்கள். யார் யாரெல்லாம் தன்னுடைய பங்காக எவ்வளவு ரூபாய் கொடுக்க முடியுமோ கொடுத்து அவர்களிடம் நீங்கள் இப்பங்கெடுப்பில் நீங்களும் பயனாற்றி அவர்களுக்கும் உத்வேகத்தை கொடுக்க வேண்டும் என்பதுதான் பதிவினுடைய நோக்கம். நன்றி.